அண்டர் 20Kல கேமர்ஸுக்காக பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு 4 மொபைலை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசி எந்த மொபைல் வாங்குறதுன்னு என்னுடைய ஒப்பீனியன் சொல்கிறேன். அதனால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிஸ்ட்டில் ஃபோர்த்தாக இருக்கிற மொபைல் ரியல்மியோட 12 plus 5G. First இந்த மொபைலோட பர்ஃபார்மன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பர்ஃபார்மன்ஸுக்கு மீடியாடெக் டிமென்சிட்டியோட 7050 ப்ராசஸரை கொடுக்குறாங்க. இது ஒரு 6 nanometer fabrication processor, RAM type LPDDR4X கொடுக்குறாங்க. ஸ்டோரேஜ் டைப் QFSோட 3.1 சப்போர்ட் இந்த மொபைலில் இருக்குது. ஆன்டிட்டு ஸ்கோரே இந்த மொபைலில் கிட்டத்தட்ட 6 லட்சத்துக்கு இருந்தது. CPU throttling எந்த ஒரு இஷ்யூமே இந்த மொபைலில் இல்லை. முக்கியமாக ஹீட்டிங் இஷ்யூ இந்த மொபைலில் இருக்காது. நெக்ஸ்ட் டிஸ்பிளேக்கு வந்தீங்கன்னா 6.67 இன்ச்சஸில் 120 ஹெர்ட்ஸோட AMOLED display கொடுக்குறாங்க. பிரைட்னஸுக்கு 2000 nits peak brightness சப்போர்ட்டும் கொடுக்குறாங்க. கேமராக்கு 50 மெகா பிக்சலோட பிரைமரி கேமரா, 8 மெகா பிக்சலோட அல்ட்ராவைட் கேமராவும் இருக்குது. இதில் OIS support இருக்குது. 4K 30 FPS வரைக்கும் மேக்ஸிமம் வீடியோ ரெக்கார்டிங்கும் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டில் 16 மெகா பிக்சலோட செல்ஃபி கேமரா கொடுக்குறாங்க. இதில் ஃபுல் HD 30 FPS வரைக்கும் தான் வீடியோ ரெக்கார்டிங் பண்ண முடியும். பேட்டரிக்கு 5000 mAh கொடுக்குறாங்க. அதை சார்ஜ் பண்ண 67 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இந்த மொபைலில் இருக்குது. Out of the box Android version 14 மேலே தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்திருக்காங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,500. லான்ச் பண்ணும்போது 20,000 கிட்டே இருந்தது. இப்போ ப்ரைஸ் நல்லாவே ட்ராப் ஆயிருக்கு. இந்த மொபைலை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். லிங்க் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மொபைலை தான் என்னுடைய பிரைமரி டிவைஸாகவும் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இந்த மொபைலை யூஸ் பண்ண வரைக்கும் கேமிங் நல்லாவே இந்த மொபைலை ப்ளே பண்ண முடியுது. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்டில் மூணாவதாக இருக்கிற மொபைல் போக்கோவோட X6 5G. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த வீடியோ லைக் பண்ணாதவங்க ஒரே லைக் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மொபைலோட ஸ்பெக்ஸ்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேக்கு 120 ஹெர்ட்ஸோட AMOLED display கொடுக்குறாங்க. கேமராக்கு 64 மெகா பிக்சலோட பிரைமரி, 8 மெகா பிக்சலோட அல்ட்ரா வைட் கேமரா, 2 மெகா பிக்சலோட மேக்ரோ கேமராவும் கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட்டில் 16 மெகா பிக்சலோட செல்ஃபி கேமராவும் இருக்குது. பேட்டரிக்கு 5100 mAh கொடுக்குறாங்க. 67 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இந்த மொபைலில் இருக்குது. இது ஒரு 5G mobile, Android version 13 மேலே தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,000 லான்ச் பண்ணாங்க. பர்ஃபார்மன்ஸ்க்கு குவால்கம் ஸ்னாப்ட்ராகனோட 7s Gen 2 processor இந்த மொபைலில் கொடுக்குறாங்க. ஆன்டிட்டு ஸ்கோர் 6 லட்சத்துக்கு கம்மியாக தான் இருக்குது.
ஓவராலாக கேமிங்க்கு இந்த மொபைல் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணும்.
ஆனால் இந்த மொபைல் நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீங்கள் வாங்கிறது வாங்கிறது உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா இப்போ வரைக்கும் போக்கோ மொபைல்ஸில் mother board dead issue, camera dead இஷ்யூலாம் நிறையவே இருக்குது.
நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிற மொபைல் OnePlusோட nord ce 3 5G. இந்த மொபைலோட ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மொபைலை லான்ச் பண்ணும்போது 25K கிட்ட லான்ச் பண்ணாங்க. இப்போ இந்த மொபைலோட ப்ரைஸ் 19K. பர்ஃபார்மன்ஸுக்கு இந்த மொபைலில் ஸ்னாப்ட்ராகனோட 782G ப்ராசஸரை கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல ப்ராசஸர் தான். ஆண்ட்ராய்ட் ஸ்கோர் 6,70,000க்கு அதிகமாகவே இருக்குது. ரேம் டைப்க்கு LPDDR4X கொடுக்குறாங்க. ஸ்டோரேஜ் டைப் QFSோட 3.1 சப்போர்ட் இந்த மொபைலில் கொடுக்குறாங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இப்போ பார்த்த ரெண்டு மொபைலில் இல்லாத பர்ஃபார்மன்ஸ் இந்த மொபைலில் இருக்கும். டிஸ்பிளேக்கு 120 ஹெர்ட்ஸோட ஃப்ளூயிட் ஆம்ல டிஸ்பிளே கொடுக்குறாங்க. கேமராக்கு 50 மெகா பிக்சலோட பிரைமரி, 8 மெகா பிக்சலோட அல்ட்ராவைட் கேமராவும் கொடுக்குறாங்க. இதில் 4K 30 FPS வரைக்கும் மேக்ஸிமம் வீடியோ ரெக்கார்டிங் பண்ண முடியும். ஃப்ரண்ட்ல 16 மெகா பிக்சலோட செல்ஃபி கேமராவும் இருக்குது. பேட்டரிக்கு 5000 mAh கொடுக்குறாங்க. அதை சார்ஜ் பண்ண 80 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இந்த மொபைலில் இருக்குது. Out of box Android version 13 மேலே தான் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. 2 வருஷத்துக்கான OS அப்டேட்டை கொடுப்பாங்க.
ஆண்ட்ராய்ட் 15 வரைக்கும் தான் இந்த மொபைலில் சப்போர்ட் இருக்குது. இது ஒரு ஓல்டு மொபைல் தான், ஆனால் எல்லா ஸ்பெக்ஸுமே நல்லாவே கொடுத்துருக்காங்க இந்த மொபைலில். நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டாக இருக்கிற மொபைல் விவோட t3 5G.
First இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன் வரும். பர்ஃபார்மன்ஸுக்கு மீடியா டெக் டைமென்சிட்டியோட 7200 ப்ராசஸர் கொடுக்குறாங்க. ஆன்டுடு ஸ்கோர் 7 லட்சத்துக்கு அதிகமாகவும் இருக்கும். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் நீங்கள் ஒரு கேமிங் மொபைல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும். டிஸ்பிளேக்கு 6.67 இன்ச்சஸில் ஆம்லெட் டிஸ்பிளே கொடுக்குறாங்க. 128 ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. கேமராக்கு எப்பயும் போல் 50 மெகா பிக்சலோட பிரைமரி கேமரா கொடுக்குறாங்க. 4K 30 FPS வரைக்கும் வீடியோ ரெக்கார்டிங் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டில் 16 மெகா பிக்சலோட செல்ஃபி கேமராவும் இருக்குது. பேட்டரிக்கு 5000 mAh கொடுக்குறாங்க. 44 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. இது ஒரு 5G mobile. ஒருவேளை இந்த மொபைல் நீங்கள் வாங்க தந்தால் ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். லிங்க் ஐ பட்டனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. இந்த மொபைலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20,000 லான்ச் பண்ணாங்க. கார்டு ஆஃப்ல யூஸ் பண்ணிங்கன்னா 18,000க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும்.
இப்போ சொன்ன நாலு மொபைலில் எந்த மொபைல் வாங்குறதுன்னு நிறையவே கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் ஒரு நல்ல கேமிங் மொபைல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா விவோட T3 தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் மொபைல் வேணும்னு நினச்சிங்கன்னா Realmeயோட 12 plus நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸும் 18,000 தான். அந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு ஒரு வேல்யூ ஃபார் மணி மொபைல் அது. ஃபைனலாக இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் இருந்தால் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போய்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.